வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி ஒரு நான்வெஜ் குழம்பு பார்க்கலாம். இது வந்து பட்டை, கிராம்பு, இலை, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு வறுத்தாச்சு. வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் இதில் போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கணும். வதங்கினா தான் எப்பயுமே டேஸ்ட் இருக்கும். இதில் நம்ம 2 தக்காளியும் போட்டுக்கலாம். 2 தக்காளியும் இதில் நம்ம போட்டுட்டோம். நல்லா வதங்கட்டுங்க. இதில் நம்ம கல் உப்பு கொஞ்சம் போட்டோம்னா, சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வர்ற தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது. நம்ம கல் உப்பு போட்டால் கூட வதங்கிறது கொஞ்சம் இதுதான். இருந்தாலும் கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கி போடணும். வதங்கட்டும். அது அப்படியே ரொம்ப நாள் ஆகுதுங்க மட்டன் குழம்பு வச்சு. அதனால் நெஞ்சு எலும்பெல்லாம் வந்து குழம்பு வச்சுட்டு அதில் இருக்கிற பீசஸ்லாம் ஃப்ரை பண்ணிடலான்னு. ஃப்ரை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி அரைச்சி போட்டு பண்ண போகிறோம். ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம காரம் மிளகாத்தூளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா காரசாரமாக இருந்தால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதில் எலும்பெல்லாம் அதில் போட்டுட்டேன். எலும்பெல்லாம் பொறுக்கி வச்சு போட்டாச்சு. சதையெல்லாம் வறுக்கிறதுக்கு ஃப்ரை பண்ண எடுத்து வச்சுருக்கேன். எலும்பெல்லாம் அதில் போட்டுட்டேன். இதில் காய் நம்ம போட்டாலும் போடலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் என்ன வேணாலும் போடலாம். இதில் நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த எலும்பு குழம்பு. கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரையை பார்க்கலாம். அதே மாதிரி சூப்பு இதில் இருந்ததுன்னா இந்த வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு அந்த சூப்பு தண்ணியை அதிலே ஊற்றிடலாம். நம்ம வறுக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுட்டு, வறுக்க எடுத்து வச்சுட்டு மீதி அந்த தண்ணியையும் அதில் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டு இருக்கும். சூப்பும் நாங்கள் குடிச்சிட்டோம். அப்படியே ஊற்றிடலாம் அதையும். நல்லா டேஸ்ட் இருக்கும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. எங்கள் சன்னுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினா பிடிக்காது. கொஞ்சமாக ஊற்றலாம். கசகசா தேங்காய் முந்திரி அரைச்சி ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சைட் டிஷ் நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி, இட்லி, ரைஸு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம பார்க்கலாம் எப்படி வைக்கலான்ட்டு. இப்படியே வச்சிடுறதா எல்லாம் மிக்ஸ் பண்ணுறதான்னு யோசிக்கணும். யோசிச்சுட்டு நான் கடை பார்க்கலாம். குழம்புல நான் முள்ளங்கி போட போகிறேன். முள்ளங்கி ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வெட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுடுவோம். வேக வச்சுட்டு அதில் ஜாயின் பண்ணிடலாம். ஏன்னா நான் வதக்கும் போது வதக்கலை, இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். அதனால் வதக்காமல் வேக வச்சு போகிறோம். சும்மா ஒரு கல் உப்பு, ரொம்ப சப்புன்னு இருக்கும்ல, அதனால் ஒரு கல் உப்பு போட்டு வேகட்டும். அப்படி இது வெந்த உடனே எடுத்து அது குழம்புல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வெந்த உடனே வந்து பார்க்கலாம். நம்ம ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுக்கலாம், வேகட்டும். இதை எடுத்து கொட்டி கொதிக்க வச்சுட்டா நம்முடைய மட்டன் குழம்பு சூப்பராக எம்மையாக ரெடி ஆகிடுங்க. நம்ம இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம முள்ளங்கி மட்டன் குழம்பு. நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அந்த காலத்துலேருந்தே என்னன்னு தெரில, எங்கள் பாட்டி அம்மா எல்லாமே முள்ளங்கி போட்டு கத்திரிக்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டுலாம் வைப்பாங்க. அது ஒரு ஒரு ஃப்ளேவராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது முள்ளங்கி போட்டு வச்சா ரொம்ப நல்லது. நல்லா ஒரு 10 கொதிக்க வச்சோன்னே நம்முடைய குழம்பு ரெடி, சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்க. இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.
மேலே அப்படி ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம்.